வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வங்கக்கடலில் உயரழுத்தம், அதாவது உயரழுத்தமானது தொடர்ந்து வங்கக்கடலில் நீடித்து கொண்டிருக்க, உயரழுத்தம் அதாவது குளிர்காற்றை தமிழ்நாட்டின் கரையோரம் அனுப்ப, கரையோரத்திலிருந்து உள்ளே பயணிக்க பயணிக்க வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் வெப்பமாகி மேற்கு மாவட்டங்களில் வெப்பத்தை உயர்த்துகிறது. கடலோர மாவட்டங்களை விட படிப்படியாக உள்ளே செல்ல செல்ல வெப்பம் உயர்ந்து மேற்கே வெப்பம் அதிகரித்து காணப்படுகிறது. இதைவிட கேரளாவிற்கு கூடுதலாகவும், அதைவிட தமிழ்நாட்டின் கர்நாடக எல்லையோரம் கூடுதலாகவும், அதைவிட கர்நாடகாவின் தெற்கு பகுதிக்கு கூடுதலாகவும், அதை விட கர்நாடகாவின் வடக்கு பகுதிக்கு கூடுதலாகவும் காணப்படுகிறது. தமிழ்நாட்டில் நுழையக்கூடிய குளிர்காற்று போலவே ஆந்திர பிரதேசத்தில் நுழைந்து ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி தெலுங்கானாவெல்லாம் வெப்பத்தை உயர்த்துகிறது. தெலுங்கானாவை விட தெலுங்கானாவின் வடக்கு பகுதி மற்றும் மகாராஷ்டிரா அதிக வெப்பம் காணப்படுகிறது. கர்நாடகாவின் வடக்கு மற்றும் வடகிழக்கு பகுதியில் தெலுங்கானா, கர்நாடகா, மகாராஷ்டிரா இணையும் இடமெல்லாம் அதிக வெப்பம் உயர்ந்து காணப்படுகிறது. உயரழுத்தம் என்பது தொடர்ந்து இருபத்தி நான்கு மணி நேரம் நீடித்து கொண்டிருக்க, இரவு நேரத்தில் சூரியன் இல்லாத காரணத்தினால தொடர்ந்து குளிர்காற்றாகவும், வெயில் வந்ததும் வெப்பம் இருந்ததும் அது வெப்பமடைந்த காற்றாகவும் உள்ளே வருவது தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது இந்த மாத இறுதி வரைக்கும் இப்படியே தான் நீடிக்கும். அதாவது இம்மாத இறுதி நாட்கள் வரைக்கும் உயரழுத்தமானது தொடர்ந்து இந்த இரவு நேர குளிரையும் பகல் நேரத்தில் அனலையும் கொடுக்கும். மாத இறுதி நாட்களாம் முப்பது முப்பத்தி ஒன்று தேதிகளிலே கேரள எல்லையோர மாவட்டங்களில, அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஒரு சில இடங்களில் நனைக்கும் மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. கேரள பகுதிகளிலையும் வாய்ப்பு இருக்குது. கேரள பகுதிகளில் கூடுதல் வாய்ப்பு, தமிழ்நாட்டின் எல்லையோரத்தில் வாய்ப்பு இருக்குது. அதே போல் ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்ட கடலோர பகுதிகளில் தூறலுக்கு வாய்ப்பு இருக்கிறது. நல்லா பாருங்க, இவ்வளவுதான் இந்த மாத இறுதியில் தூறல், நனைக்கும் மழை கேரள எல்லையோரம், கேரளாவில் மழை. அடுத்தபடியாக ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு. கேரள எல்லையோர மாவட்டங்கள் தொடங்கி கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் தொடங்கி ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் வரைக்கும் வரக்கூடிய ஏப்ரல் முதல் வாரத்தில் இரண்டாவது வாரத்தில் மழைக்கு சாதகம் ஏற்பட போகிறது. அதாவது உயரழுத்தமானது விலக சூரியனின் குத்துக்கதிர் நிலநடுக்கோட்டு பகுதியிலிருந்து தற்பொழுது வடக்கு நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருக்கிற நிலையில ஏப்ரல் பத்திலே குமரி முனையையும் பதினொன்றிலே அது திருநெல்வேலி மாவட்டத்தையும் பனிரெண்டு பதிமூன்று பதினாலு பதினைந்து தேதிகளில் அது தமிழ்நாட்டிலே பயணித்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டிலே நிலை பெற சூரியன் குத்துக்கதிர் வெப்பம் உயர, தமிழ்நாட்டின் தரை வெப்பம் உயரும் பொழுது காற்று லேசாகி மேலெழுந்து பகலிலே இந்த உயரழுத்த காற்று உள்ளே நுழையாமல் உயரழுத்தம் விலக பகலில் இருக்கக்கூடிய தரை நீராவியை வெப்பப்படுத்தி காற்றையும் வெப்பப்படுத்தி மேலெழுப்பி மாலை இரவிலே வெற்றிடத்தை நிரப்புவதற்கு கடற்காற்று உள்ளே நுழைய, குறிப்பாக முதலிலே அரபிக்கடலோரம் காற்று, வங்கக்கடலோர காற்றும் கேரள எல்லையோரத்தில் முதலிலே சந்திப்பை ஏற்படுத்தி ஏப்ரல் முதல் வாரத்தின் பின்பகுதியிலிருந்து, அதாவது நான்கு ஐந்து தேதிகளிலிருந்து, அதாவது ஏப்ரல் மூன்று தேதிக்கு மேல் நான்கு ஐந்து ஆறு ஏழு தேதிகளில் கேரள எல்லையோரத்தில் மழைப்பொழிவை தொடக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவை தொடக்கும். அந்த மழைப்பொழிவிற்கு முன்பு கடும் வெயிலும் புழுக்கமும் வியர்வையும் கொடுக்கும். தற்பொழுது உயரழுத்தம் இருக்கிற காரணத்தினால இரவிலே குளிர் நிலவுகிறது. அப்படியே தலைகீழாக பகலிலே அனலாக வீசுகிறது மேற்கு மாவட்டங்களிலே. இது உயரழுத்தம் விலகியதும் இந்த குளிர் என்பது, இரவு நேர குளிர் என்பது ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து விலகி இரவு நேரம் புழுங்க தொடங்கிவிடும். ஒருவேளை முதல் மூன்று நாள் உயரழுத்தம் ஒரு குளிரை கொடுத்தாலும் படிப்படியாக விலகி ஏப்ரல் நான்கு ஐந்து தேதிகளிலிருந்து முற்றிலுமாக விலகி இரவு நேர வெப்பம், புழுக்கம், வியர்வை எல்லாம் அதிகரித்துவிடும். இரவு நேரத்திலே குறைந்தபட்ச வெப்பநிலை உயர்ந்தும் பகல் நேரங்களிலே அதிகபட்ச வெப்பநிலையும் உயர்ந்தும், ஆக பகல் இரவு வெப்பம் புழுக்கம் இருக்கும் என்பதுதான் அறிக்கை. ஏப்ரல் நாலிலிருந்து பதினைந்து வரைக்கும் முதலிலே ஒரு மூன்று நாள் கேரள எல்லையோரத்தில் மழைப்பொழிவை கொடுக்கும் நான்கு ஐந்து ஆறு தேதிகளிலே. பிறகு கேரள எல்லையோரத்திற்கும் கர்நாடக எல்லையோரத்திற்கும், அதாவது கன்னியாகுமரி தொடங்கி பெங்களூரு வரைக்கும் உள்ள கேரள கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு, மேற்கு மாவட்டங்களுக்கு ஏப்ரல் இரண்டாவது வாரத்தில் மழைப்பொழிவை கொடுக்கும். முதல் வாரத்தின் பின்பகுதி எட்டாம் தேதியிலிருந்து வைத்துக் கொள்ளலாம். ஏழாம் தேதி ஆறாம் தேதிக்கு பிறகு ஏழு எட்டு ஒன்பது பத்து தேதிகளிலே அந்த மழைப்பொழிவை கொடுக்கும். ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே கொடுக்கும். வெயிலுக்கு பின்தான், புழுக்கத்திற்கு பின்தான், வியர்வைக்கு பின்தான் அந்த மழைப்பொழிவு. வெறும் வெயிலை மட்டும் வறண்ட வானிலையை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நிலை மாறி வெயிலுக்கு பின் மழை என்ற நிலையை ஏப்ரல் இரண்டாவது வாரம் கர்நாடக எல்லையோரமும் ஏப்ரல் முதல் வாரம் கேரள எல்லையோரமும் மழைப்பொழிவு தொடக்கி பத்தாம் தேதிக்கு மேல் ஆந்திர எல்லையோரமும் மழைப்பொழிவை தொடக்கிவிடும்.
ஆந்திர எல்லையோர மாவட்டங்களிலே, அதாவது திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களிலே ஏப்ரல் மத்தியில பத்தாம் தேதி பதினைந்தாம் தேதி வாக்கில நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். ஆனால் எந்த மழையாக இருந்தாலும் அந்த மழை வெப்பசலன மழைப்பொழிவாகத்தான் இருக்கும். வெப்பசலன மழைப்பொழிவு என்பது பகலிலே உயரக்கூடிய வெப்பத்தால் காற்றும் லேசாகி வியர்வையை ஏற்படுத்தி புழுக்கத்தை ஏற்படுத்தி மாலை இரவிலே கடற்காற்று உள்ளே நுழைந்து ஆங்காங்கே காற்றை காற்று எதிர்க்க அதாவது ஒன்றோடொன்று சந்திப்பை ஏற்படுத்தி காற்று குவிதலை ஏற்படுத்தி மலைகளிலே மரங்களால் குளிர்விக்கப்பட்டும் ஆங்காங்கே மழைப்பொழிவை ஏப்ரல் முதல் வாரத்தில் கேரள எல்லையோரத்திலும் இரண்டாவது வாரத்தில் கர்நாடகா மற்றும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கும் தொடக்கும். பிறகு ஏப்ரல் பிற்பகுதியில, அதாவது மூன்றாவது நான்காவது வாரத்தில் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடக்கும். ஏப்ரல் பத்து தேதியிலேயே உள் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கலாம். பதினைந்து தேதிகளிலே உள் மாவட்டங்களுக்கும் கொடுக்கலாம். ஆனால் கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோர, ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏப்ரல் பிற்பகுதியில நல்ல மழைப்பொழிவு தமிழ்நாட்டிலே கிடைக்கும். நல்ல மழைப்பொழிவு என்றால் ஒதுக்கி ஒதுக்கித்தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அனைவருக்கும் ஒரே நாளில் கிடைத்து விடாது, தினசரியும் அனைவருக்கும் கிடைத்து விடாது. ஒதுக்குதல் இருந்து கொண்டே இருக்கும், அருகருகே கூடுதலும் குறைவும் இருக்கும் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். அந்த மழைப்பொழிவும் வெயிலுக்கு பின் சுட்டரிக்கும் வாட்டி வதைக்கும் வெயிலுக்கு பின்னும் புழுக்கத்திற்கு பின்பும் வியர்வைக்கு பின்பும் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆக ஏதோ ஒரு குளிர்ச்சியான சீதோஷ நிலையில மழைக்காலம் போல் கொடுத்துவிடும் என்றும் நீங்க நினைத்து விட வேண்டாம். வெயிலுக்கு பின் வெப்பச்சலன மழை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதுவும் ஒதுக்கி ஒதுக்கி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏப்ரல் மாத இறுதி அல்லது மே மாத முதல் இரண்டு வாரத்துக்குள், அதாவது சித்திரையில், சித்திரை ஐந்து தேதிக்கு மேல் பத்து தேதியிலிருந்து வைத்துக் கொள்ளலாம். சித்திரை பத்திலிருந்து சித்திரை இறுதிக்குள், அதாவது மே மாத பத்து தேதி பன்னிரண்டு தேதிக்குள் வங்கக்கடலிலே வலுவான நிகழ்வு உருவாகி ஆந்திர பிரதேசத்தின் வடக்கு பகுதி அல்லது ஒடிசா மேற்கு வங்கம் பகுதியை நோக்கி பயணிக்கும். நெருங்கி வந்து விலகி சென்றால் தாழ்வு நிலை மழைப்பொழிவு இரண்டு நாள் கிடைக்கும். இல்லாவிட்டால் வெப்பசலன மழைப்பொழிவு கொஞ்சம் பரப்பில் அதிகரிக்கும். எது எப்படியோ நிகழ்வு வங்கக்கடலில் இருக்கிறது. நெருங்குமா, நெருங்கி விலகுமா என்பதை நாம் பார்க்க வேண்டும். பெரும்பாலும் நெருங்க வாய்ப்பில்லை, நெருக்கமாக சென்று விலகி செல்ல வாய்ப்பு இருக்கிறது. அதுவும் குறைவான வாய்ப்பு. நேரடியாக அது ஒடிசா மேற்கு வங்கம் அல்லது வடக்கு ஆந்திர பிரதேசத்திற்கு பயணிக்கவே வாய்ப்பு இருக்கிறது. ஆக மே மாதத்திலே வலுவான நிகழ்வு இருக்கிறது. மே மாதத்திலே வெப்பசலன மழைப்பொழிவும் அளவில் பரப்பில் கூடும். வெயில் என்பது கண்டிப்பாக மே மாதத்திலும் தொடரும். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆண்டு கோடை வெயில் கடுமையாக இருக்கும், சராசரிக்கு கூடுதலாக இருக்கும், அனைவருக்கும் பரவலான வெயில் இருக்கும். கடலோரம் இருக்கக்கூடிய ஒரு குளிர்ந்த சீதோஷ நிலை என்பது மாறி கடலோரமும் நூறு டிகிரி எட்டும். உள்ளே ஆங்காங்கே ஆங்காங்கே ஏப்ரல் மாதத்தில் மழை இருக்கும். படிப்படியாக மே மாதத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருந்தாலும் மழை என்பது குறிப்பிட்ட இடத்தில் கூடுதலாக பெய்து குறிப்பிட்ட இடத்தில் குறைவாக பெய்து ஒதுக்கி ஒதுக்கி பெய்து கொண்டிருக்குமே தவிர அனைவருக்கும் கொடுத்து விடாது. அனைவரும் அனுபவிக்கக்கூடியது வெயில் மட்டுமே. அனைவருக்கும் மழைப்பொழிவு என்பது இல்லாமல் ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவு, கோடை மழை கிடைக்கும், இடி மின்னல் கூடுதலாக இருக்கும் என்ற அறிக்கையுடன் இன்றைய அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.